பிசாசுக்கு இடம் கொடாதிரு. பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்பொழுது அவன் உன்னை விட்டு ஓடி போவான். அப்பொழுது இடங்கொள்ளாமல் போக மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேன். காரணம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான். நான் அவனுக்கு ஜீவன் அளிக்க அது பரிபூர்ணப்பட வந்தேன். உன் ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்தின கர்த்தர் இந்த பிசாசு நீ தனிப்பட்ட விதத்தில் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவனாய் இல்லாத பொழுது திராணி உள்ளவனாய் இல்லாத பொழுது நான் அருள் செய்கிற ஆசீர்வாதமும் அந்த திருடன் திருடி விடுவான். ஆகையால் உனக்காய் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயத்தை செய்யும்படி நான் காத்து கொண்டிருக்கிறேன். என் கிருபையில பலப்படு, என் சத்தியத்தில் பலப்படு, என் ஆவியில பலப்படு. அப்பொழுது நீ கேட்டுக்கொள்வது எல்லாம் கூடவே உனக்கு கூட்டி கொடுக்கப்படும். இதைத்தான் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், பின்பு ஒரு நீதியை தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூடவே கூட்டி கொடுக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.